வணக்கம். ஏற்கனவே இந்த கதையை பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த ஃபாஸ்டான உலகத்தில் இந்த கதை இப்பவும் அவசியம் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. கேட்காதவங்க கண்டிப்பாக கேளுங்க, கேட்டவங்க மறுபடியும் கேளுங்க, தப்பில்லை. ஒரு ஊரில் ஒரு ராஜா இருந்தார். ராஜாக்கு நாலு மனைவிகள். ராஜா மரணப்படுக்கையில் இருந்தார். இறந்ததுக்கப்புறம் இருக்கிற வாழ்க்கையை நினச்சி ராஜா ரொம்ப டென்ஷனில் இருந்தார். நம்ம எல்லாருமே பேசுவோம் இல்லையா, இறந்ததுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற லைஃப்பை நம்ம எல்லாருமே பேசியிருப்போம், இல்லாட்டி யோசிச்சிருப்போம். அதே மாதிரி தான் ராஜாவும் யோசிச்சுட்டு ரொம்ப டென்ஷனில் இருந்தார். ராஜாவுக்கு நாலாவது மனைவியை ரொம்ப பிடிக்கும். ரொம்ப எக்ஸ்பென்சிவான விலை உயர்ந்த ஆபரணங்கள் எல்லாம் வாங்கி கொடுத்து அழகு பார்ப்பார். அவங்கள கூப்பிட்டு கேட்டார், நான் இறந்ததுக்கப்புறம் என் கூட நீ வருவியா, ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு அந்த மனைவி வர முடியாது அப்படின்னு டப்புன்னு சொல்லிட்டாங்க. ராஜாவுக்கு மூணாவது மனைவி மேலேயும் ரொம்ப பிரியம் இருக்குது. மற்ற மன்னர்கள் இளவரசர்கள்ட்ட எல்லாம் மூணாவது மனைவி பற்றி ரொம்ப பெருமையாக சொல்லி பேசிக்குவார். அந்த மூணாவது மனைவி கூப்பிட்டு கேட்டாங்க, நான் இறந்ததுக்கப்புறம் நீங்கள் வருவீங்களா அப்படின்னு. அதை கேட்ட மூணாவது மனைவி, அப்படியெல்லாம் நான் வர முடியாது, இன்ஃபேக்ட் நீங்கள் இறந்ததுக்கப்புறம் நான் இன்னொரு கல்யாணம் கூட பண்ணிப்பேன் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாங்க. ராஜாவும் மனுஷன் தானே, பயங்கரமான டென்ஷன் மன உளைச்சல் எல்லாம் வரத்தானே செய்யும். அந்த மாதிரி டென்ஷன் மன உளைச்சல் எல்லாம் இருக்கிறப்பெல்லாம் ரெண்டாவது மனைவி ரொம்ப பக்கபலமாக நின்றுருக்காங்க. அவங்கள கூப்பிட்டு கேட்டாங்க, நான் இறந்ததுக்கப்புறம் நீ வருவியா அப்படின்னு கேட்டதுக்கு அவங்க சொன்னது, அப்படியெல்லாம் என்னால் வர முடியாது, நான் வேணா உங்களுக்கு வேண்டி ஒன்று பண்ணுறேன், உங்களுக்கு நல்ல ஒரு சென்ட் ஆஃப், நல்ல ஒரு ஃபியூனரல் ஆர்கனைஸ் பண்ணி தர்றேன், அவ்வளோதான் என்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் எங்கே கூப்பிட்டாலும் நான் வர்றேன் அப்படின்னு ஒரு சத்தம் கேட்டது. அது யாருன்னு திரும்பி பார்த்தா ராஜாவுடைய முதல் மனைவி. ராஜாவுக்கு ரொம்ப எம்பாரஸ் ஆயிடுச்சு, ரொம்ப தர்ம சங்கடமான சூழ்நிலை. அவங்கள கூப்பிட்டு சொன்னாங்க, நான் உன்னைத்தான் ரொம்ப நல்லா பார்த்துருக்கணும், பட் உன்னைத்தான் நான் சரியாக கவனிக்கவே இல்லை, மற்றவங்க எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டேன், ஆனால் நீ தான் என் கூட கடைசி வரைக்கும் வர்றேன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி ரொம்ப சங்கடப்பட்டார் ராஜா. நான் ராஜான்னு சொன்னது நம்மளை தான். நம்ம எல்லாருக்குமே நாலு மனைவிகள். நாலாவது மனைவின்னு நான் சொன்னது நம்மளுடைய உடம்பு. அந்த ராஜா விலை உயர்ந்த ஆபரணங்களை நாலாவது மனைவிக்கு கொடுத்து அழகு பார்ப்பாருன்னு சொன்னேன். நாமளும் விலை உயர்ந்த எக்ஸ்பென்சிவான ட்ரெஸ்ஸு போட்டுக்குவோம், ஜுவல்லரிஸ் போட்டுக்குவோம் நம்ம உடம்புல. ஆனால் அந்த நாலாவது மனைவி வரமாட்டேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நாம் இறந்தா நம்ம உடம்பு நம்ம கூட வராது. மூணாவது மனைவின்னு நான் சொன்னது நம்மளுடைய சொத்து சுகங்கள், வீடு, கார், பங்களா, இதெல்லாம் தான். அந்த ராஜா மற்ற மன்னர்கள்கிட்ட தன்னுடைய மூணாவது மனைவியை பற்றி சொல்லி பெருமைப்பட்டுக்குவாருன்னு சொன்னேன். அதே மாதிரி நம்மளுடைய சொத்து சுகங்களை காமிச்சு நம்ம மற்றவங்கள்ட்ட பெருமையாக பேசிக்குவோம். அந்த மூணாவது மனைவி சொன்னாங்க, நீங்கள் இறந்ததுக்கப்புறம் நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிடுவேன். நாம் இறந்ததுக்கப்புறம் நம்ம சொத்து இன்னொரு பேருக்கு மாறி போயிடும், அதுதான் உண்மை. அந்த ரெண்டாவது மனைவியை ரெப்ரசன்ட் பண்ணுறது நம்மளுடைய சொந்த பந்தங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பிரச்சனைனா வருவாங்க, நிற்பாங்க, சார்ட் அவுட் பண்ணுவாங்க, பட் போயிடுவாங்க. முதல் மனைவி நான் எங்கே போனாலும் உங்கள் கூட வரேன்னு சொன்னது நம்மளுடைய ஆன்மா.
எஸ், நம்ம உடம்பு ரொம்ப முக்கியம். நல்ல எக்ஸ்பென்சிவான ட்ரெஸ்ஸு, விலை உயர்ந்த ஆபரணங்கள் எல்லாம் போடுறதுக்கு உடம்பு ரொம்ப முக்கியம். உடம்பை நல்லா பார்த்துக்கலாம். சொத்து ரொம்ப அவசியம்தான். அதுக்காக சொத்து மட்டுமே வாழ்க்கை கிடையாது. சொந்த பந்தங்கள் எல்லாத்தையும் ரொம்ப நல்லா மதிக்கலாம், நல்லபடியாக நடத்தலாம். எல்லாத்த விட முக்கியம் நம்மளுடைய ஆன்மா. எப்பவுமே கொஞ்சம் தனியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எல்லா நாளும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அமைதியாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கண்ணை மூடி யோசிங்க. ஒரு அமைதி வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். மெடிடேட் பண்ணுங்க. எந்த சாமியாக இருந்தாலும் கும்பிடுங்க. யாருமே யாருக்குமே கெட்டது நினைக்க மாட்டாங்க. இந்த பதிவுலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மாரல், உள் மனசு நம்மகிட்ட பொய் சொல்லாது. நாம வேணா நிறைய பொய் சொல்லுவோம். நமக்குள்ள நாம கேள்வி கேட்கிற போது அமைதியான அந்த உள் மனசு ரொம்ப சரியா சில விஷயங்களை காட்டி கொடுக்கும். நீங்க தனியா உட்காந்து உங்க உள் மனசை கேளுங்க, அது பதில் சொல்லும். தனிமையை பழக்கப்படுத்தி கொண்டால் ஒட்டுதல் இல்லாத உறவு வளரும். இவ்வித உறவில் மற்றவர் மனசு புரியும். மற்றவர் மனசு புரிய நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது தெளிவாகும். அந்த தெளிவு திடமாக அமைந்து விட்டால் எவரோடும் சண்டை வராது. அற்புதமான இந்த வாழ்வு புரியும். இந்த புரிதல் இருந்தால்தான் நாம் வாழ்க்கையை அறிதலோ, சந்தோஷமாக வாழ்தலோ, கருணையோடு இருத்தலோ, நல்லது செய்தலோ முடியும். இதுவே நம் முதல் குணமாக இருக்க வேண்டும். நாம் தான் நம் வாழ்க்கைக்கு தலைவன் என்பதும் தெளிவாகும். இந்த பதிவையும் நம்ம முண்டாசு கவியோட சிறப்பான வார்த்தையை வச்சே முடிக்கணும்னு நினைக்கிறேன். பேயாய் உழலும் சிறு மனமே பேனாய் என் சொல் இன்று முதல், நீயாய் ஒன்றும் நாடாதே நினது தலைவன் யானே கான். My name is Niyas Basheer.